Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டம் vlogsல ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன காய்கறி நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக், ஷேர் அண்ட் ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி முதல் அறுவடை பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் செடி, அதாவது உஜாலா நீட்ட கத்திரி. இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இதில் பார்த்தீங்கன்னா காய்கள் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்குது. வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வந்து பழுக்கிறதுக்காக விட்டுருக்குறேன். ஏன்னா நம்ம விதைக்கு வந்து தேவைப்படும் இல்லைங்களா? அதனால இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் விதை வந்து சேகரித்து வச்சுக்கலான்னு ஒரு நாலஞ்சு காய் பக்கமே எல்லாமே பழுக்கறதுக்கு விட்டுருக்குறேன். நல்லா தடிமனாக நீட்டமாக இருக்கிற காய்கள், நல்லா ஒரு விளைஞ்சிருக்கிற காய்களை பார்த்து நான் விதைக்காக விட்டுருக்குறேன். கோணக்காயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காய் அப்படியே வந்து செடியில் வந்து விட்டுட்டேன். அது வந்து அப்படியே பழுத்திருக்குது. அது அப்படியே தானாக விழுந்து அதுலேருந்து செடிகள் முளைச்சிது அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து வேறு பக்கம் நடவு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி இந்த உஜாலா ஒரே ஒரு செடி நீட்ட கத்திரியில் பார்த்திங்கன்னா இவ்வளோ காய்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே பாருங்கள், இந்த ஜினியா பூ நல்லா வந்து பூத்து குலுங்குது. பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரே ஒரு செடி தான், ஆனால் எவ்வளோ பூக்கள் வந்து பூத்துருக்குதுன்னு பாருங்கள். அடுத்தது இங்கே ஒரு செடி இருக்குது, கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் செடியிலையும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு காய்கள் இருக்குது. இதுலேயுமே ஒரு மூணு காய் வந்து பழுக்கறக்காக விட்டுருக்குறேன். இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்தில் வச்சது, தானாக வந்து விதை விழுந்து முளைச்சது. நம்ம வந்து இந்த ரெண்டு செடியுமே விற்கலை வைக்கலை, தானாக விதை வந்து விழுந்திருக்கும் போல். அதிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து கொடுத்துட்ருக்குது. நல்லா செடி வந்து நல்லாவே இன்னும் காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்படியே தளைஞ்சு தளைஞ்சு பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதில் பாருங்கள், இதுலேயும் ஒரு காய் பாருங்கள், நல்லா எவ்வளோ சைஸ் இருக்குது அப்படின்னு இருக்க, கிட்டத்தட்ட ஒரு கையை அகலத்துக்கு இருக்குது. இதில் ஒரு மூணு காய் வந்து விதைக்காக விட்டுருக்குறேன். ஓரளவுக்கு பிஞ்சாக இருக்கிற காய்களும் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டேன். ஏன்னா அடுத்த அறுவடையும் போது கொஞ்சம் கம்மியாக காய்கள் கிடைக்கும். அதனால இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன காய்கள் ஒரு நாலு காய்கள் இருந்தது, அதையுமே அறுவடை பண்ணிட்டேன். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட செரி டொமேட்டோ அதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுருக்குது காய்கள். இன்றைக்கி கொஞ்சம் அறுவடைக்கும் தயாராக இருக்குது, பழுத்திருக்குது, அதையுமே அறுவடை பண்ணிடலாம். இந்த செரி டொமேட்டோ பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அந்த காம்புகள் வந்து பச்சை கலராகவும் தக்காளி பழம் வந்து மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி செடியிலேயே நல்லா பழுத்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சில காய்கள் ரொம்பவே ஒவ்வொரு ஃபஸ்ட்டாக பழுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே அழுகுன மாதிரி இருக்குது. அதனால் அதை அப்படியே செடி ஓரத்துலேயே அப்படியே விட்டுட்டு அதில் இருக்கிற விதைகள் வந்து விழுந்து கீழே விழுந்து நம்மளுக்கு மறுபடியும் அதிலிருந்து செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி நல்லா இருக்கிற பழங்கள் இங்கே பாருங்க, பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்ல சிவப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது.
இந்த விதை பார்த்திங்கன்னா நான் மாடித்தோட்டம் சச்சு அந்த அக்கா கிட்டே இருந்து தான் வாங்கினேன். போன ஆடிப்பட்டத்தில் வாங்கினது. இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு மூணு செடி இதே இடத்துல அப்படியே தழைஞ்சு அப்படியே காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ பார்த்திங்கன்னா நிறைய வைக்கிது, அப்பப்போ கொஞ்சம் கம்மியாகுது, அப்புறம் மறுபடியும் தழைஞ்சு பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் வைக்கிது. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குதுன்னு, பறிக்க பறிக்க பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொத்து கொத்தாக பிடிக்கிறதுனால நம்மளுக்கு அறுவடையும் பார்த்திங்கன்னா நிறையாவே கிடைக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே கொத்து கொத்தாக அறுவடை பண்ணும்போது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே குத்தா ஒரு ரெண்டு மூணு செடி வந்து முளைச்சிருந்தது இல்லைங்களா, நம்ம விதை போட்டது. இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு இந்த இடத்துல செரி தக்காளி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா நம்மளோட கொடியவரை. கொடியோட சைஸே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வேளைக்கான சமையல் வந்து இதுலேருந்தே செஞ்சிடலாம். அந்தளவுக்கு காய்கள் வந்து கொடுக்குது. கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா தானாக முளைச்சது தான். இந்த இடத்துலையும் விதை வந்து விழுந்திருக்கும் போல். பக்கத்து தோட்டத்தில் வந்து இந்த இடத்துல போட்டிருந்தாங்க. கொஞ்சமாக நம்ம தோட்டத்துக்குள்ளேயும் அப்படியே விழுந்திருக்குது விதை. அதிலிருந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றுறதே இல்லை. அந்த மழைக்கும் பனிக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்துடுது. கொடியே பாருங்கள் படரவே இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரு குத்துச்செடி ஆட்டம் தான் இருக்குது, பராமரிப்பே இல்லை. ஆனாலுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக வந்து பிடிச்சிருக்குது பாருங்கள். பனி காலத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த கொடி வகைகள் எல்லாமே நல்லா சூப்பராக காய்கள் வந்து காய்க்கும். ஆடிப்பட்டத்தில் வந்து நம்ம அவரைக்காய் விதையெல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்ல கொடி வந்து படர்ந்து நம்மளுக்கு இந்த தை மாசி பங்குனி இதில் வந்து நல்லா கொஞ்சம் பனிக்காலமாகவும் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்மளுக்கு நல்ல காய்களும் வந்து பிடிச்சி பனியினால் நல்ல வித பூக்கள் வந்து வச்சு அதுலேருந்து காய்களும் வந்து வை வைக்கும். வெயில் காலமும் ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே நல்லா வெயில். அந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி, அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி செடி, இதில் எல்லாம் நிறைய அசவனி பூச்சி எல்லாமே வரும்.
இந்த செடியில் இப்போ தான் விழுகறக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த இடத்துல மட்டும் அப்படியே கழுவி விட்டுருக்குறேன். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ காய்கள் வந்து இந்த செடியில் வந்து அவரைக்காய் கொடியில் வந்து கிடச்சிருக்குது அப்படின்னு. பூக்களும் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்குது. இது பாதி நேரம் வந்து இந்த இடத்துல வெயில் படும், அது பாதி நேரம் வெயில் படாது. அதனால ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வெயிலை கொஞ்சம் தாங்கி நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்குது. ஒரே ஒரு காஞ்ச காய் மட்டும் கிடச்சிருக்குது. அது வந்து நம்ம விதைக்காக எடுத்துக்கலாம். இது போன அறுவடையில் வந்து கொஞ்சம் முத்தி இருந்தது, அதனால் பார்த்திங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா காய்ச்சி விதைகள் விதைக்கு வந்து நம்மளுக்கு தயாராகிருச்சு. இந்த கொடியோட சைஸே பாருங்கள் இவ்வளோ தான். ஆனால் எவ்வளோ காய்கள் வந்து கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த காய்கள் பாருங்கள் நல்லா நீட்டாக நீட்டமாக இருக்குது. நார்மலாக நம்ம சந்தையில் க கடையில் வாங்குறத விட நல்லா நீட்டாக நீட்டமாக கொஞ்சம் பட்டையாகவே இருக்குது. அடுத்த அறுவடை பார்த்திங்கன்னா நம்மளோட அத்தி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா அத்தி பழம் வந்து அறுவடை பண்ண போகிறோம். இந்த மரமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. தானாக விழுந்தது, என்ன மரம்னே தெரியாமல் வளர்த்துனது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா இது பக்கத்தோட்டத்தில் வந்து சொன்னாங்க இது வந்து அத்தி அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காய்கள் வந்து நிறைய இருக்குது. பழங்கள் ஒரு நாலஞ்சு பழம் தான் இருக்குது. இந்த அத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லையே தாங்க முடியல. காய்கள் அறுவடை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கவனமாக தான் பார்த்து அறுவடை பண்ணணும். கொஞ்சம் பழுக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே எறும்பு வந்து நிறைய வந்து உள்ள காய்க்குள்ளே ஓட்டை போட்டு போயிடுது. அதனால நான் கொஞ்சம் மஞ்சளாக அடிக்க ஆரம்பித்த உடனேவே வந்து அறுவடை பண்ணிடுவேன். எவ்வளோ காய்கள் வந்து பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். அங்கங்கே அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது. இது வந்து வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு டைமுக்கு மேலேயே காய்கள் கொடுக்க ஆரம்பிக்குது. ஆனால் ஒரு காய் பழுக்க ஆரம்பிச்சதுன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாளுக்குள்ளேயே எல்லா காய்களும் ஒரே டைமில் வந்து பழுத்துருது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அத்தி மரத்தோட ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இந்த பழத்தில் இருக்குது. இன்றைக்கி இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பழம் மட்டும் அறுவடை பண்ணுறோம். அந்த ஒரு பழத்துலேயும் பாருங்கள் அப்படியே எறும்பு வந்து உள்ளே ஓட்டை போட்டிருக்குது. நல்லா நல்லா இருக்கிற பழத்தையும் மட்டும் வந்து கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை அந்த மாதிரி க பச்சையும் மஞ்சளும் கலந்த உடனே பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணிடுவேன். ஏன்னா எறும்பு தொல்லை தாங்க முடியாதனால. இன்றைக்கி கடைசி என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோங்கிறத பார்த்துடலாம். அத்தி ஒரு நாலு பழம் அறுவடை பண்ணியிருக்கோம். உஜாலா நீட்டை கத்திரி ஒரு அரை கிலோ பக்கம் அறுவடை பண்ணியிருக்கோம். செரி தக்காளி ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக அவரை, இந்த அவரைக்காய். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே மற்றவங்களும் பார்க்கணுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த நீ ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening. Tata, bye bye.